ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சென்னை கொளத்தூரை சேர்ந்த சம்சுதீன், ரிஷி, ஆவடியைச் சேர்ந்த மோகன், திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த அப்துல் அஜீஸ், தீபக் ஆகிய ஐந்து பேரும் நண்பர்கள். இவர்கள் அனைவரும் ஒரே காரில் விடுமுறை தினத்தையொட்டி மூணாறுக்கு சுற்றுலா கிளம்பினர். இன்று அதிகாலை இவர்கள் பயணித்த கார் Vikravandi காட்டன் மில் அருகே வந்து கொண்டிருந்தது. முன்னால் சென்ற லாரியை முந்தி செல்ல முயன்றபோது எதிர்பாராத விதமாக கார் கட்டுப்பாட்டை இழந்தது. லாரியின் பின்புறம் மற்றும் சென்டர் மீடியனில் அடுத்தடுத்து மோதி ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டு நின்றது. அடுத்த நொடியே காரின் முன்பகுதியில் தீப்பற்றி கார் முழுதும் எரிய தொடங்கியது. படுகாயத்துடன் ஐந்து பேரும் உள்ளே சிக்கிக் கொண்டனர். சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை அணைத்து உள்ளே இருந்தவர்களை மீட்டனர். இதில் சோக நிகழ்வாக சம்சுதீன், ரிஷி, மோகன் உடல் கருகி சடலமாக மீட்கப்பட்டனர். அப்துல் அஜீஸ் மற்றும் தீபக் உயிருக்கு ஆபத்தான நிலையில் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தூக்க கலக்கம் மற்றும் அதிவேகத்தால் விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. தடயங்களை கைப்பற்றி Vikravandi போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த விபத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.